இப்ப வரைக்கும் இந்த கன்னிராசிக்காரர்கள் அந்த ஒரு விஷயத்துல இருந்து வெளியே வர முடியாம அதுல சிக்கிக்கிட்டு பரிதவிக்கக்கூடிய நிலைமையில தான் இருக்காங்க. இந்த கன்னிராசிக்காரர்கள் இப்ப வரைக்குமே ஒருத்தரை கூட ஏமாத்தி அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பணத்தையோ இல்ல மற்ற விஷயங்களையோ சம்பாதிக்கல. எல்லாருக்கும் உண்மையா இருந்தாங்க. யார்கிட்ட இருந்து என்ன எடுத்துக்க முடியுமோ அது அவங்களுக்கானதாக வந்து சேர்ந்துச்சு. இப்ப வரைக்கும் இந்த கன்னிராசிக்காரர்கள் இப்படிதான் இருக்காங்க. முக்கியமா இந்த கன்னிராசிக்காரர்கள் யாருடைய வாழ்க்கையிலுமே எந்த ஒரு காரணத்திலும் அவர்களுடைய தவறுகளை மற்றவங்களுக்கு உணர்த்தணும்னு நினைக்கல. தப்பு பண்றீங்களா பண்ணிக்கோங்க, எனக்கு தப்பு பண்றீங்களா, எனக்கு கெடுதல் பண்றீங்களா பண்ணிக்கோங்க, உங்களுடைய விருப்பத்தையும் உங்களுடைய ஆசைகளையும் நான் எதுவுமே கிடைக்கலங்க. ஆனா முடிஞ்ச அளவுக்கு குறைஞ்ச அளவுக்கு என்ன கஷ்டப்படுத்துங்க, நிறைய கஷ்டப்படுத்தாதீங்க அப்படின்னு தான் எப்பவுமே சொல்லக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரர்கள் என்றாலே மற்றவங்கள மேல இறக்க குணத்தை ரொம்ப அதிகமா வச்சிருப்பாங்க. இப்போ ஒருத்தர் இருக்காருங்க, அவரு கன்னிராசி கூட நெருங்கிய நண்பரா இருக்காரு. ஒரு சில முறைகள் படி ரொம்ப நெருங்கியவங்களா இருக்காங்க. ஆனா நாட்கள் கடந்து போகும்போது அந்த நெருக்கமா இருக்கக்கூடிய நபர்கள் இந்த கன்னிராசிக்காரர்களை ரொம்ப எளிமையா ஏமாத்திட்டு அவங்க கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தையும் மற்ற விஷயங்களையும் பறிச்சுட்டு தனியா விட்டு போகக்கூடிய நிலைமைன்றது ஏற்படுது. ஆனா கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அவங்கள நம்பிட்டாங்க. முழுக்க முழுக்க கன்னிராசிக்காரர்கள் அவர்கள் மேல அன்பையும் பாசத்தையும் வச்சுட்டாங்க. என்னதான் இந்த கன்னிராசிக்காரர்கள் அந்த அளவுக்கு அவர்கள் மேல அன்பையும் பாசத்தையும் வச்சிருந்தாலும் ஆனா மற்றவர்களுக்கு இவர்கள் வச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கவும் தெரியாது, அதனுடைய மதிப்பும் தெரியாம இந்த கன்னிராசிக்காரர்கள் எப்போது பார்த்தாலும் இவர்களை ஏமாற்றுவதிலும் இவர்களை ஏமாற்றி தனக்கு தேவையான விஷயங்களை அடைவதிலுமே ரொம்ப குறியா இருக்காங்க. ஆனா இனிய வரைக்கும் கன்னிராசிக்காரர்கள் வந்து அவங்க ஏமாத்திட்டாங்க அப்படின்றதுக்காக அவங்கள பழி வாங்குறதுக்கோ இல்ல மற்ற விஷயங்கள் செஞ்சு அவங்களை காயப்படுத்துறதுக்கோ எந்த ஒரு விஷயத்தையும் முயற்சி பண்ணவே இல்லைங்க. ஏன்னா இவர்களுடைய குணம் அப்படிப்பட்ட ஒரு குணம், ரொம்ப எளிமையான ஒரு குணம் தான் சொல்லணும். ஆனா ஒரு சில நபர்கள் இருக்காங்கங்க, இந்த கன்னிராசிக்காரர்கள் என்னதான் இப்படி பண்ணாலும் ரொம்ப எளிமையா இவர்களை மாறி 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 மறுபடியும் மறுபடியும்னு காயப்படுத்துறது, கஷ்டப்படுத்துறது, காயப்படுத்துறது, கஷ்டப்படுத்துறதுன்னு இப்படியே செஞ்சு இந்த கன்னிராசினுடைய மொத்த மனசையுமே நொறுக்கிட்டாங்கன்னு தாங்க சொல்லணும். இவர்கள் பொறுமையா இருப்பாங்க, ரொம்ப பொறுமையா இருப்பாங்க. யார்கிட்டையும் தேவையில்லாத பிரச்சனை வச்சுக்க கூடாது, எதுக்கு குடும்பத்தை வா பார்க்கணும் அப்படின்றதுக்காக. இங்க இருக்கக்கூடிய முக்காவாசி கன்னிராசிக்காரர்கள் தன் குடும்பத்தை பார்த்துக்கணுமே அப்படின்றதுக்காக மட்டுமே தாங்க வாழ்க்கையில ரொம்ப பொறுமையா இருந்துகிட்டு இருக்காங்க. ஏன் உண்மையை சொல்லுங்க, உங்களுடைய குடும்பத்தை சந்தோஷமா வச்சுக்கணும், எந்த ஒரு கவலையும் இல்லாம கஷ்டப்படாம மகிழ்ச்சியா அவங்களை வச்சுக்கணுன்றதுக்காக உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் சகித்து கொண்டுதானே உங்களுடைய வாழ்க்கையில வாழ்றீங்க. உண்மையை சொல்லுங்க, இல்லைன்னு சொல்ல முடியுமா உங்களால? இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நிஜமாவே இந்த கன்னிராசிக்காரர்கள் இப்படிதாங்க வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்ப வரைக்குமே இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வாழ்க்கைய வாழணுன்ற எண்ணம் இல்லை, வேற வழி இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு தாங்க சொல்லணும். நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை. குடும்பத்தார்களுக்காக இவங்க படாத பாடு கஷ்டப்படுறாங்க. ஆனா குடும்பத்தார்களுக்கு இவங்களுடைய அந்த மதிப்புங்கிறது கொஞ்சம் கூட தெரியலங்க. இவர்கள் இந்த அளவு கஷ்டப்படுறாங்களே, நமக்காக தானே கஷ்டப்படுறாங்க அப்படின்றதுலாம் யோசிக்கிறதே கிடையாது. நீ எனக்காக கஷ்டப்படுற, நான் ஒன்று கேட்டேனா அப்படின்ற மாதிரி எல்லா விதத்திலையுமே இவர்களை அதிகமா காயப்படுத்துறதும் கஷ்டப்படுத்துறதும் தான் நடந்துகிட்டு இருக்கு.
இப்ப வரைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு மற்றவர்கள் மேல ரொம்ப கோபம் தான் சொல்லணும். ஏன்னா இப்படி எப்போது பார்த்தாலும் எதுக்கெடுத்தாலும் தன்னை வந்து காயப்படுத்துறாங்களேன்ற ஒரு விஷயத்தினால. ஆனா வெளியெல்லாம் காமிச்சிக்க மாட்டாங்க. ஏன்னா தன்னை காயப்படுத்துறது போல நான் அவங்கள செஞ்சா அவங்களுக்கும் எனக்கும் என்னங்க வித்தியாசம் இருக்கு அப்படின்றதுக்காக கன்னிராசிக்காரர்கள் எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் தன் மனதுக்குள்ள ஒழிச்சு வச்சுக்கூடிய நபராக தான் இருக்கிறார்கள் இப்போ வரைக்கும். ஆனா இனி இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கை மாறுமா சாமி, எல்லாமே மாறி சந்தோஷம்ங்கிறத நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நிகழுமா சாமின்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்களே. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்சதை விட பல மடங்கு நன்மைகளும் மாற்றங்களும் நடக்க போகுது. இப்ப வரைக்கும் இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட சிறு சிறு துன்பங்களிலிருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுவதுமாக நீங்கி நன்மைகளும் மாற்றங்களும் நடக்கும். இப்ப வரைக்குமே இந்த கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட கஷ்டம் என்பது சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும், அந்த அளவுக்கு அதிகம். ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயம் நடக்குமான்னு கேட்டீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களும் துயரங்களும் நீங்கி மகிழ்ச்சியான விஷயங்கள் என்பது நடக்க போகுது. சரி, வருகின்ற காலங்களில் இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நன்மைகள் நடக்க போகுது, எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப் போகிறார்கள் என்பதை பற்றி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். சரி, கன்னிராசினுடைய முதல் விஷயமே இவர்களுடைய வாழ்க்கையில கையும் சரி உடம்பளவுலையும் சரிங்க, எப்ப பாரு ஏதாச்சும் ஒண்ணு வலிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். வலி கொஞ்சம் அதிகமா இருக்கும். இவங்க வேலை சிகிச்சை போயிட்டு போயிட்டு வராங்க அப்படின்ற போது வலி அப்படின்றது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் உடம்பளவுல. இவங்க இந்த வழிகளிலிருந்து எப்படியா தப்பிச்சிடலாம், வழிகளுக்குள்ள போகாம தப்பிச்சிடலாம்னு முயற்சி பண்ணாலும் அவர்களால முடியாது. அந்த வழின்றது இவர்களுடைய வாழ்க்கையில மறுபடியும் மறுபடியும் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகவும் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒன்றாகவும் தான் இருக்கும். இப்போ வரைக்குமே இந்த கன்னிராசிக்காரருடைய வழிகளை எப்படியாவது தவிர்த்தலாம் அப்படின்னு நினைச்சாலும் முடியாதுங்க. ஏன்னா அவர்களுடைய வாழ்க்கையில இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு உடம்பிலான வழிகள் என்பது அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கும். ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்களுக்கான தீர்வுகள் என்பது முழுவதுமாக கிடைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில. அது மட்டும் இல்லைங்க, இந்த கன்னிராசிக்காரர்கள் சொல்வதொன்று செய்வதொன்றெல்லாம் கிடையாது. இவங்க என்ன சொல்றாங்களோ அதை நிறைவேற்றுவதற்காக தன் உயிரே கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. இனி வரக்கூடிய காலங்களிலும் இப்படிப்பட்ட குணத்தினாலே வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றத்துக்கு செல்வார்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசினுடைய சொல் பேச்சு அப்படின்றதையும் அவங்களுடைய சொல் வார்த்தைகளை மதிப்பதுங்கிறதை இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் இனி வரக்கூடிய காலங்களை கேட்பாங்க. இதனால் வரைக்கும் கூட இந்த கன்னிராசிக்காரர்கள் நீ என்ன சொல்றது, நீ சொல்லி நான் கேட்கணுமா அப்படின்ற மாதிரி நிறைய நேரங்கள்ல விதண்டா விதமாக பேசுவது, கொஞ்சம் அவமானப்பட்ட மாதிரி பேசுவதுன்னு நிறைய பண்ணியிருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது முழுமாக முழுவதுமாக தவிர்த்துட்டு இந்த கன்னிராசிக்காரர்கள் சொன்னா கரெக்டா இருக்கும்பா அப்படின்னு இந்த கன்னிராசிக்காரர்களை நம்பும் அளவிற்கு மாற்றங்கள் என்பது நடக்குங்க.
கன்னிராசினுடைய வாழ்க்கையில ஒரு சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா இவர்களை எப்படியாவது எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்திடணும், நம்மளோட இவங்க கீழே தான்ப்பா அப்படின்ற மாதிரி காமிக்கணுன்றதுக்காக ஒரு சில விஷயங்களை இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் செய்வாங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட எந்த ஒரு விஷயங்கள் செஞ்சாலும் சரிங்க, அது எதுவுமே உங்களுடைய வாழ்க்கையில உங்களை பாதிக்காதுன்றதான் சொல்ல முடியும். ஏன்னா முழுமையான மாற்றங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது இனி வரக்கூடிய காலங்கள்ல. கன்னிராசிக்காரர்கள் எத்தனையோ விஷயங்களை பார்த்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பயந்துருக்கலாம். இதெல்லாம் ஒரு சிலவங்களா பார்த்து நீங்க ரொம்ப நடுங்கிருக்கலாம். இனி அந்த விஷயங்கள் எல்லாமே முழுவதுமாக மாறும். வேலை கிடைக்காம ரொம்ப நாட்களாக வேலைக்காக அலைஞ்சு கஷ்டப்படக்கூடிய இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்தது போல் ஒரு நல்ல வேலை, அதுவும் முக்கியமா செல்வத்தாழ முன்னேற்றத்திற்கான வேலையாக அமையுங்க. இவ்வளவு நாள் வரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு வேலை வாய்ப்புன்றது கிடைச்சிருக்காது இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு. இனி வரக்கூடிய காலங்களில் அந்த அளவுக்கு ஒரு நல்லது மட்டுமே ஏற்படுத்தக்கூடிய ஒரு வேலை வாய்ப்புகள் என்பது கிடைக்கும். தொழில முழுவதுமான முன்னேற்றங்கள் என்பது ஏற்படும் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு. முக்கியமா தொழில மட்டும் இல்லைங்க, இது நாள் வரைக்குமே இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட ஒரு பிரச்சனை என்ன தெரியுமாங்க? இந்த கன்னிராசிக்காரர்கள் எல்லோர் மேலும் அன்பு காமிப்பாங்க. ஆனா இவங்களுடைய குடும்பத்தார்கள் இருப்பவர்கள் யாருமே இவர்கள் மேல அன்பையோ இல்ல பாசத்தையோ காமிக்க மாட்டாங்க. இவர்களை வச்சு நம்ம எந்தெந்த விஷயங்களை பயன்படுத்திக் கொள்ளலாம், இவர்கள் நமக்கு எது எதுக்கெல்லாம் யூஸ் ஆவாங்க அப்படின்ற போல மற்ற விஷயங்களை வச்சு இவர்களை பயன்படுத்திக் கொள்ளலாம் பார்ப்பாங்க. ஆனா இந்த கன்னிராசிக்காரர்கள் அப்படி கிடையாது. முழுக்க முழுக்க அவங்களுக்கு நல்லது நடக்கணுன்ற ஒரு எண்ணத்துல மட்டுமே இருப்பாங்க. இப்படிப்பட்ட கன்னிராசினுடைய வாழ்க்கையில இனி வருகின்ற காலங்கள்ல நல்லதும் மாற்றங்களும் என்பது நடக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த கன்னிராசிக்காரர்கள் பிறந்ததுல இருந்தே பாத்தீங்கன்னா யாரையாவது ஒருத்தங்களை ரொம்பவே நம்பிடுவாங்கன்னு தாங்க சொல்லணும். இப்ப வரைக்கும் அதிகப்படியாக மற்றவர்களை நம்பி நம்பி குடும்பத்துல ஏம்பாததுதான் மிச்சம். இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது முழுவதுமாக வராமல் சந்தோஷம் நிறைந்த ஒரு வாழ்க்கையை வாழ்வார்கள் இவர்கள். இவர்களுடைய வாழ்க்கையில இனி நிரந்தரமான சந்தோஷங்கள் என்பது ஏற்படுங்க. இனி வரக்கூடிய காலங்களில் இவர்கள் எதை பார்த்தும் கவலைப்படவோ இல்ல வருத்தப்பட்டு கண்ணீரிட வேண்டிய அவசியமோ இருக்க போறது கிடையாது. ஏன்னா முழுக்க முழுக்க நன்மைகள் மட்டுமே ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாற்றமாக அமையும். நீங்கள் நினைத்தது போல ஒரு வாழ்க்கைன்றது உங்களுக்கானதாக இருக்கும் இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில. இவர்கள் இனி எதை பார்த்தும் பயப்படவோ இல்ல கண்ணீர் விட்டு கஷ்டப்பட வேண்டிய அவசியமோ கிடையாதுங்க. நினைத்தது போல ஒரு வாழ்க்கையில சந்தோஷம் நிறைஞ்சிருக்கும். முக்கியமா குடும்பத்துக்குள்ள நடக்காமல் போன பல விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்கள் நடக்கும். அதுவும் முக்கியமா எனக்கு இன்னும் திருமணமாகவே வருத்தப்பட்ட இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள்ல திருமண பாக்கியங்கள் அமைஞ்சு முக்கியமா எந்த இடத்துல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எல்லாத்தையுமே இழந்துட்டு தவிக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கானதாக மாறும் இனி வரக்கூடிய காலங்கள். இனி எதை பார்த்தும் இந்த கன்னிராசிக்காரர்கள் பயப்படவோ இல்ல பயந்து கண்ணீர் வடிக்கவோ தேவையில்லைங்க. முழுமையான மாற்றங்களும் நன்மைகளும் ஏற்படும் இனி வரக்கூடிய காலங்கள். நீங்க எதிர்பார்த்த மாதிரி எல்லாமே மாறப்போகுதுன்றது உறுதியா சொல்றேங்க. அதனால எதை பார்த்தும் நீங்க இனி பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில இது வரைக்கும் நடக்காமல் போன விஷயங்கள் கூட நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது நிகழப்போகுது வருகின்ற காலங்கள். எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கையை நீங்க வாழ ஆரம்பிப்பீர்கள். முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் காத்திருந்தாலே போதுங்க, உங்க வாழ்க்கையில தொலைச்ச எல்லாத்தையுமே மீட்டெடுத்து சந்தோஷமா வாழ்வீர்கள். நம்பிக்கோடு காத்திருங்கள், நல்லதே நடக்கட்டும். கன்னிராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்துக்குள் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களும் சரி முழுவதுமான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று வாழ்க்கையாக அமைத்துக் கொடுக்கும்.
இது நாள் வரைக்குமே ஒரு சில இடங்கள்ல இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில நினைச்சதை விட கொஞ்சம் பெரிய அளவிலான துன்பங்கள் நடந்திருக்கு. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் எதுவுமே இல்லாமல் மகிழ்ச்சியும் சந்தோஷம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக இருக்கும். நீங்க இனி பயப்படாம இருந்தாலே போதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவும் உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றி அமைக்கக்கூடியதாகவும் இருக்கும். நம்பிக்கோடு காத்திருந்தால் அனைத்துமே நல்லதுதாங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். நம்பிக்கோடு காத்திருங்கள், உங்களுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள்ல நல்லதே நடக்கும். நம்பிக்கோடு இருந்தால் நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.